வணக்கம். இப்போ நாம் வந்து பழனியாண்டவர் காலேஜ் முன்னாடி இருக்கோங்க. இங்கே வந்து இப்போ மாணவர்களோட மது ஒழிப்பு பேரணி நடக்க போகுது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 8ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 9:30 மணிக்கு இந்த பேரணி வந்து தொடங்குச்சு. சங்கர் பொன்னர் அறக்கட்டளை சார்பில் சங்கர் பொன்னர் மேல்நிலைப்பள்ளி மற்றும் சங்கர் பொன்னர் குளோபல் கேம்பஸ் இணைந்து வந்து இந்த மது ஒழிப்பு பேரணி வந்து நடத்துகிறாங்க. அதாவது போதைப் பொருட்களால் பெண்கள் மற்றும் இளம் தலைமுறையினருக்கு ஏற்படும் இன்னல்களை எதிர்த்து மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற விதமாக இந்த பேரணி வந்து நடக்க இருக்குதுங்க. ஸோ இது துவங்குற இடம் தான் வந்து பழனி ஆண்டவர் கல்லூரி. ஸோ இங்கேருந்து ஆரம்பித்து நம்ம புதுதாராபுரம் ரோட்டில் இருக்க ஃபயர் சர்வீஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்து வரைக்கும் தீயணைப்பு நிலையம் வரைக்கும் வந்து போக போகுது. இந்த பேரணி நடக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பமாக உங்களுக்கு பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக மது ஒழிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய உரையும் ஆற்றப்பட்டதுங்க.
சங்கர் பொன்னர் மேல்நிலைப்பள்ளி மற்றும் சங்கர் பொன்னர் குளோபல் கேம்பஸ் இணைந்து நடத்தும் போதைப் பொருள்களால் பெண்கள் மற்றும் இள தலைமுறையினருக்கு ஏற்படும் இன்னல்களை எதிர்த்து மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மாபெரும் பேரணிக்கு தலைமையேற்று சிறப்பு செய்ய காத்திருக்கும் அருள்மிகு பழனியாண்டவர் கலைக்கல்லூரியின் வரலாற்றுத்துறை முனைவர் மதிப்பிற்குரிய ரவிச்சந்திரன் ஐயா அவர்களையும் மற்றும் தாவரவியல் துறை ரத்தினசாமி ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மற்றும் நமது சங்கர் பொன்னர் அறக்கட்டளை உறுப்பினர் அவர்களையும் லயன்ஸ் கிளப்பிலிருந்து வந்திருக்கும் அனைவர்களையும் மற்றும் இங்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அவர்களையும் அனைவர்களையும் நான் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நல்ல பழக்கம் வேண்டும் உனக்கு, உடலை வளர்க்க, உள்ளத்தை திடப்படுத்த, வாழ்வை வசந்தமாக்க, வெற்றி பாதையை உருவாக்க நல்ல பழக்கம் வேண்டும் உனக்கு. நல்ல சிந்தனையை செயல்படுத்த, நல்ல பாதையை வடிவமைக்க, நல்ல திறமையை வளர்க்க, நல்ல வெற்றியை உருவாக்க போதைப் பொருள்கள் வேண்டாம். நல்ல உடல் நலம் பேண, மனதை திடப்படுத்த நல்ல உணவு பழக்கம், நல்ல செயல்கள் நமக்கு போதும். அப்படி வாழ்ந்தால் மானிடா தோல்வி என்பது உனக்கில்லை, நீ தொடுமிடமெல்லாம் மலர்ச்சோலைதான்.
அனைவருக்கும் என்னுடைய பழைய நினைவுகளை ஒண்ணு சொல்லிதான் ஆரம்பிக்கணும். என்ன பண்ணீங்கன்னா, அனைத்து வகையான லயன்ஸ் சங்கங்களை சேர்ந்த தலைவர், செயலர், உறுப்பினர் அனைத்து நபர்களையும் வருவது என்று வரவேற்று, இதற்கெல்லாம் மேலாக எங்களுடைய சங்கர் பொன்னர் குளோபல் ஸ்கூல்ஸ் பொறுப்பாளர்கள் இருந்து பொறுப்பாளர்களையும் வரவேற்று, இதுல என்ன பியூட்டின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பசங்களை பார்த்தா இப்பவே காலேஜுக்குள்ள போயிடுவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு they are more interested. So I thankful to our students. எங்களுடைய சங்கர் பொன்னர் அறக்கட்டளையினுடைய மாணவ மாணவிகளையும் வரவேற்று, இது ஒரு சின்ன சந்தேகம், ஏன் சார் எல்லாம் வரவேற்றாச்சு, எங்க டீச்சர்ஸ் எல்லாம், நான் டீச்சர்ஸ் எல்லாம் இல்லாம எப்படி நாங்க வர முடியும் அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கலாம். அதனால சங்கர் பொன்னர் அறக்கட்டளையினுடைய அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும், தலைமை ஆசிரியர் உட்பட, இது எல்லாத்தையும் விட ஒரு பியூட்டி பாத்தீங்கன்னா எங்க லைன் டாக்டர் பிபிஎன் அவர்களையும் வரவேற்று, உண்மையிலே இது ரொம்ப ஷார்ப்பா முடிச்சிங்க. Very good, thank you, thank you, thank you, thank you.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் வணக்கத்திற்குரிய பொன்னர் சங்கர் பள்ளியின் தாளாளர், செயலர், பொருளாளர், நிர்வாகிகள் மற்றும் என்னுடைய முன்னாள் ஆசான் ஆசிரியர் பெருந்தகைகள், மாணவ செல்வங்கள், ஆசிரியர்கள், என்னுடன் பணியாற்றும் பேராசிரியர் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவில் துவக்க உரையாற்ற என்னை அழைத்ததற்கு பள்ளி நிர்வாகிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நேரத்தில் மிக அருமையான ஒரு விழிப்புணர்வு பேரணியை ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். அப்ப அவர் சொல்கிறான், அப்பா தந்தையே, அன்புக்குரிய தந்தையே, நான் புத்தர் போதனை எல்லாம் சீப்பில் பதித்தேன். படித்தவிட்டு அலைமோது என்னுடைய சீப்பை வாங்குவதற்கு அனைத்து துறவிகளும் அலைமோதுகிறார்கள் என்று சொல்லும் பொழுது தந்தைக்கு மிக மிக மகிழ்ச்சியாகிறது. ஓ, நாம் எதிர்பார்த்ததை விட கடைசி மகன் உண்மையிலேயே சிறப்பாக, அம்சமாக, அழகாக, நேர்த்தியாக இதை செய்து விட்டான். ஆகவே இந்த கடைசி மகன் அந்த நாட்டை ஒப்படைப்பதற்கு பொருத்தமாக இருக்கும் என்று எண்ணி நாட்டை ஒப்படைக்கிறார்கள். ஆகவே மாணவ செல்வங்களே, படிப்பது எல்லாம் முக்கியமல்ல, அறிவு ஜீவாக நன்றாக யோசிச்சு அறிவை சோதிச்சு நீங்க படிக்க வேண்டும் என்று கூறி, நீங்கள் எதிர்காலத்தில் நல்ல மாணவனாக, பலமாக, நலமாக, வலிமையாக நல்ல பெரிய இடத்திற்கு செல்லுமாறு எல்லா வல்ல இறைவனை வேண்டி, வாய்ப்புக்கு ஏன்னா இன்னும் சில பேர் பேசுறதுக்குன்னா வெயில் வரும் என்று நான் நிறைய பேசுவேன் என்ற நேரத்தில் சொல்கிறேன். இன்னும் மாணவர்களுக்கு மோட்டிவேட்டான ஸ்பீச் ஒரு நாளைக்கு பொன்னர் சங்கர் ஸ்கூலுக்கு நீங்கள் அழைங்கள். நான் வந்து நிச்சயமாக நிறைய மாணவர்களுக்கு மோட்டிவேட்டான ஸ்பீச் நான் கொடுக்கிறேன்.
வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேண்டுவோருக்கு வேண்டுவன வழங்கும் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமியின் பொற்பாதங்களை வணங்கி உங்களையெல்லாம் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ரெண்டே ரெண்டு பாராட்டுவை இந்த பொன்னர் சங்கர் மாணவ மாணவிகளுக்கு நான் உரித்தாக்குகிறேன். ஒண்ணு, நான் எப்போ உங்க கல்லூரி உங்களுடைய பள்ளி முன்னால் செல்லும் போதும் இந்த பஸ்காரர்கள் பேசிக்குவாங்க, அந்த ஏறும்போது இருக்கிற டிசிப்ளின் இருக்குதே, வேற எந்த பள்ளியிலையும் இதை நான் பார்க்கறது இல்லை. நான் இந்த கம்ப்ளீட்டா தமிழ்நாடு, கேரளா, ஒரிசா, டெல்லி எல்லாம் பயணிச்சுட்டு இருக்கிறேன். எல்லா கல்வி திட்டங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். இந்த பஸ் ஏறும்போது அப்படியே வருஷ பிரகாரம் நின்று ஒவ்வொருத்தரா அடி மோதிக்காம எல்லாம் நீட்டா பஸ் ஏறுவாங்க. அது இந்த கண்டக்டர், பொதுமக்கள் எல்லாரும் பாராட்டுவாங்க. அது ஒண்ணு. இன்னொன்னு, இந்த மரத்துக்கடி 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 உட்கார்ந்து ஒரு 9:30க்கு அப்புறம் எல்லாம் நீட்டா படிச்சுட்டு இருப்பீங்க. அது ரொம்ப பெருமை பயன்.
மது ஒழிப்பு சம்மந்தப்பட்ட உரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்திருந்த சீஃப் கெஸ்ட்டுகளுக்கு எல்லாமே வந்து பொன்னாடை அணிவிச்சு மரியாதை செலுத்தப்பட்டதுங்க. ஒரு பிரமாதமான ப்ரோக்ராம் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு காவல்துறையினரும் வந்து தக்க பாதுகாப்பு கொடுத்து உரிய முறையில் வந்து இந்த பேரணி நடக்கிறதுக்கு பேருதவியாக இருந்தாங்க.
சார் இங்கே பாருங்க சார், அப்படியே இருங்க.
ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது பேரணி வந்து தொடங்க இருக்குது.
எங்களது மாணவிகள் முன்னால் செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் உற்சாகப்படுத்தி செல்லுங்கள் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம்.
பெண்கள் அனைவரும் ஒன்றிணைவோம், போதையை ஒழிப்போம். பெண்கள் அனைவரும் ஒன்றிணைவோம், போதையை ஒழிப்போம். அன்பை கெடுக்கும் போதை, மரியாதையை குலைக்கும் போதை, அன்பை கெடுக்கும் போதை, மரியாதையை குலைக்கும் போதை. வாழ்க்கை என்பது பூந்தோட்டம், போதையால் இன்று அது ஒரு போராட்டம்.
ஃபாலோ பண்ணு, அப்படியே ஃபாலோ பண்ணு. நல்லா இருக்கிறவங்களுக்கு நோட்டீஸை கொடுத்துட்டே போடா. போற சொல்றேன், நோட்டீஸை கொடுத்துட்டே போ.
குடிப்பழக்கம் குடும்பத்தின் சாபம், பெண்களின் வேதனை. குடிப்பழக்கம் குடும்பத்தின் சாபம், பெண்களின் வேதனை. உலகை மாற்றும் சக்தி பெண்களின் கைகளில்.
வலிமை, அறிவு, அன்பு. பெண்களின் மூன்று முகங்கள்: வலிமை, அறிவு, அன்பு. பெண்மையின் மூன்று முகங்கள். பெண் தன்னம்பிக்கை சமூக வளர்ச்சியின் அடித்தளம். பெண் தன்னம்பிக்கை சமூக வளர்ச்சியின் அடித்தளம். மனைவியரை அடிமைப்படுத்துவது வீரமல்ல, வெட்கம். கல்வியில் பெண்களை தடுப்பது நாட்டின் நீ போதையால் பாதை மாறி நின்றால் பயணம் கூட தோல்விதான். நீ போதையை மாற்றி நல்ல பாதையில் சென்றால் பயணம் கூட கேள்விதான். நீ போதையால் பேதையாகி வாழ்ந்தால் வடிவடிமைக்க காத்திருக்கும் எங்கள் சங்கர் பொன்னர் அறக்கட்டளை சார்பில் சங்கர் பொன்னர் மேல்நிலைப் பள்ளி மற்றும் சங்கர் பொன்னர் குளோபல் கேம்பஸ் இணைந்து நடத்தும் போதைப் பொருட்களால் பெண்கள் மற்றும் இளம் தலைமுறையினருக்கு ஏற்படும் இன்னல்களை எதிர்த்து மக்களில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஒரு மாபெரும் பேரணி.
இப்படி பிடிக்கிறீங்களா?
கல்வியில் பெண்களை தடுப்போம். நுரையீரலை புகைக்கும், நுரையீரலை புகைக்கும். ஒழிப்போம், ஒழிப்போம், புகைப்பொருளை ஒழிப்போம். மது என்ற பழக்கம் கல்லீரலை கரைக்கும்.
ஒழிப்போம். ஆகாதே ஆகாதே, போதைப் பொருளுக்கு அடிமையாகாதே. ஆகாதே ஆகாதே, போதைப் பொருளுக்கு அடிமையாகாதே. சங்கர் பொன்னர் மேல்நிலைப் பள்ளி மற்றும் சங்கர் பொன்னர் குளோபல் கேம்பஸ் இணைந்து நடத்தும் இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் மற்றும் இளம் தலைமுறையினருக்கு போதைப் பொருட்களால் ஏற்படும் இன்னல்களை எதிர்த்து மாபெரும் பேரணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை. போதைக்கு அடிமையாகாதே. வேண்டாம் வேண்டாம், போதை வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், போதை வேண்டாம்.
ஆகாதே ஆகாதே, போதைக்கு அடிமை ஆகாதே. ஆகாதே ஆகாதே, போதைக்கு அடிமை ஆகாதே. சங்கர் பொன்னர் மேல்நிலைப் பள்ளி, சங்கர் பொன்னர் குளோபல் கேம்பஸ்.
சங்கர் பொன்னர் மேல்நிலைப்பள்ளி மற்றும் சங்கர் பொன்னர் குளோபல் கேம்பஸ் மாணவர்களுடைய இந்த மது ஒழிப்பு பேரணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பழனி திண்டுக்கல் சாலை பழனி ஆண்டவர் கலைக்கல்லூரி முன்னாடி ஆரம்பித்து அப்படியே உங்களுக்கு வந்து பழனி பஸ் ஸ்டாண்டு, அதை தாண்டி அப்படியே உங்களுக்கு வந்து மார்க்கெட் நாள் ரோட்லேருந்து தீயணைப்பு நிலையம் வந்து நிறைவடைஞ்சதுங்க. நல்ல ஒரு அருமையான விஷயம். மாணவர்கள் நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணியிருக்காங்க. பிரமாதமான ஒரு பேரணியாக இருந்தது. மக்களும் நல்ல ஆதரவு கொடுத்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக மதுவை உங்கள் வாழ்க்கையிலிருந்து தவிர்த்துருங்க. நன்றி, வணக்கம்.